குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. அனைவருக்கும் வணக்கங்க. மாசாணியம்மன் கோயிலில் மிளகாய் அரைக்கிறதை பற்றி நிறைய நம்ம பதிவு போட்டோம். இருந்தாலும் தொடர்ந்து பல பேருக்கு பல கேள்விகளும் சந்தேகங்களும் இருந்து கொண்டு தான் இருக்குது. முக்கியமாக என்னென்னா, மாசாணியம்மன் கோயிலுக்கு மிளகாய் அரைச்சிட்டு மற்ற கோயிலுக்கு போகலாமான்னு கேட்குறாங்க. நிச்சயமாக எல்லா இதுலேயும் போகலாங்க. எல்லா கோயிலுக்கும் நீங்கள் போகலாம். நேரடியாக மிளகாய் அரைத்து விட்டு அடுத்த கோயில்களுக்கு எங்கேயாச்சும் அக்கம் பக்கத்தில் பழனி வேறு முக்கியமான ஸ்தலங்களுக்கு போகிறதா இருந்தால் போயிட்டு போகலாம். அதெல்லாம் ஒன்றும் தவறே கிடையாது. அதை பற்றியான கவலைகள் உங்களுக்கு வேண்டாம். கர்ப்பிணி பெண்கள் மிளகாய் அரைக்கலாமான்னு கேட்குறாங்க. கர்ப்பிணி பெண்கள் மிளகாய் அரைக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்களும் மிளகாய் அரைக்கக்கூடாது. அந்த வேண்டுதலையும் வைக்கக்கூடாது. மிளகாய் எதுக்கு அரைக்கிறோம் சொல்லுங்கள்? அது ஒரு சாபம் படுறோம் நம்ம அடுத்தவங்க மேலே. அடுத்தவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, நகை காணாமல் போச்சு, அது இதுன்னு நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து தண்டிக்கக்கூடிய ஒரு வேண்டுதலை அங்கே வைக்கிறோம். அப்போ தண்டிக்கக்கூடிய வேண்டுதலை வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் ஒரு சிசு உருவாகுதுன்னா கர்ம வினைகளில் அது என்ன நெகட்டிவ் வேணாலும் அதை ஏற்படுத்தலாம். ஏன்னா நம்மளுடைய வேண்டுதலை இறைவன்கிட்ட நாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத, எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மனநிலையில் தான் வேண்டணும். அதுதான் தெய்வத்துடைய முக்கியமான வேண்டுதல். இங்கே வந்தோடனேயே அவங்க அப்படி ஆகணும், இப்படி ஆகணும், அவங்க போகணும், இவங்க போகணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், மனசுக்குள்ளே பலவிதமான பழிவாங்கும் எண்ணத்துடன் தான் நிறைய பேர் மிளகாய் இறக்கி வர்றாங்க. அதனால் குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் வயிற்றில் குழந்தை இருந்துச்சுன்னா அவங்க பண்ணக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் தாய் மாசாணியை வந்து வணங்கலாம். வணங்கிட்டு போனால் அவங்களுக்கு வந்து சுப பிரசவம் ஏற்படுகிறது, குழந்தை நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறது. ஏதோ காய் தாய்க்கும் குழந்தைக்குமான பாதுகாப்பை தாய் வந்து தன் வயிற்றில் குழந்தை வளரும் பொழுதே கொடுக்குறா. அது நேரடியான அவர்களுடைய அனுபவமாகவே இருக்குது. எத்தனையோ பேர்த்துக்கு வந்து குழந்தை வரம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கொடுக்கக்கூடிய அற்புத யோகத்தையும் தாய் மாசாணி கொடுக்குறா. வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரத்தையும் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரத்தையும் கொடுக்கக்கூடியது தான் தாய் மாசாணி. அதற்கான எல்லா வழிமுறைகளும் நம்மளிடம் இருக்கக்கூடிய வேண்டுதல்களில் தான் இருக்கிறது. அதனால் வந்து தெய்வத்திடம் வேண்டுதல் வைங்க, தெய்வத்திடம் முறையிடுங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா குழந்தை இல்லாதவர்களுக்கு நம்மளிடம் வந்து ஒரு சிறப்பான ஒரு தெய்வத்திடம் வைத்து வேண்டுதல் வைத்து பூஜையில் வைத்த மூலிகை பொடிகளும் இருக்கிறது. தொடர்ந்து அதை வந்து நீங்கள் பெண்கள் சாப்பிட்டு கொண்டு வரும் பொழுது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குது. இது நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அற்புதமான யோகத்தையும் மனிதர்களுக்கு பெரும் ஆசீர்வாதத்தையும் வந்து வணங் வணங்கக்கூடியவர்களுக்கு நல்வழி காட்டக்கூடியது தான் தாய் மாசாணி.
அதனால் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போகலாமா இங்கே போகலாமா போகக்கூடாதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நினைக்கவே வேண்டாம். அதே மாதிரி நல்லது கெட்டதுக்கு எதுக்காலும் போகலாம். கோயிலுக்கு வந்துட்டு மிளகா அரைச்சிட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஏதோ அக்கம் பக்கத்தில் ஒரு துக்க செய்திகள் வந்துருச்சு அப்படின்னா அந்த விஷயங்களுக்கும் நீங்கள் போகலாம், தவறே கிடையாது. இல்லை இத்தனை நாள் போகக்கூடாது இத்தனை நாள் போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. நீங்கள் எதிரி இவங்க தான்னு தெரிஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து அவங்களுடைய விஷயங்களில் நீங்கள் மன உளைச்சலாகி அவர்களுக்கு வந்து ஏதாவது நடக்கணும்னு நீங்கள் மிளகா அரைக்கும் பொழுது ரொம்ப கவனமாக அரைக்கணும். ஏனென்றால் நிறைய குடும்பங்களில் அவங்க பாதிக்கணும்னு நம்ம அரைக்கிற மிளகாயுடைய வீரியம் அந்த பாதிப்பு நமக்கும் திரும்பி வரக்கூடிய விஷயங்களெல்லாம் நடக்குது. அதனால் வேண்டுதல் வைக்கிறது நான் ரொம்ப நிறைய பதிவுகள் நான் சொல்கிறதே அதுதான். மிளகாய் அரைப்பது ஏதோ வந்து மிளகாய் வாங்கிட்டு வந்து அரைச்சி பூசிட்டு போனால் எல்லாமே நடந்துடும் அப்படின்னா அதுக்கான வேண்டுதலோட வீரியம் எப்படி இருக்குன்னு அவங்க அவங்க பார்த்துக்கணும். தன்னையே தன்னை சுய பரிசோதனை பண்ணி பார்த்துக்குங்க. அதுதான் பழி வாங்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் அப்படின்னா எதிரடிக்கக்கூடிய விஷயம், எதிராக திரும்பக்கூடிய விஷயமும் இதில் இருக்கிறதுக்காக ஒரு முன்னோர்களுடைய எல்லா விஷயங்களையும் அனுபவ ரீதியாக இருக்குது. அதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம் மீண்டும் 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 மிளகா அரைக்கையில் கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கணுன்னா முறையாக அரைக்கக்கூடாது. ஒரு சந்தை சஞ்சரவு சந்தை இருக்கக்கூடிய விஷயங்களில் அப்பப்போ அது மன கணவன் மனைவிக்குள்ளே வந்துடும், அப்புறம் தீந்துடும், அப்புறம் சேர்ந்து வாழ்வாங்க. சேர்ந்து வாழ்வியில் அது பாதிக்கக்கூடாதுல்ல, அதுக்கு தான் நம்ம அதை பண்ணுறது. குழந்தை வரத்திற்கு அற்புதமான வரம் கொடுக்கக்கூடிய தாய் மாசாணி. தொடர்ந்து வாங்க. நிச்சயமாக ஒரு அமாவாசை தோறும் நீங்கள் வருகை தந்து தாயை வேண்டிக் கொண்டு நீங்கள் சென்றீர்கள் என்றால் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை வளம் கொடுக்கக்கூடியவளாக தான் இருக்கா. பல வருடங்கள் குழந்தை இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை வரம் கொடுத்து நல்வழி காட்டக்கூடிய தாய் மாசாணியிடம் எல்லோரும் வந்து வேண்டுங்க. நிச்சயமாக நல்வழி கிடைக்கும். பழி வாங்குகிற எண்ணத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, அதுதான் நம்மளுடைய வேண்டுதல். நகை காணாமல் போச்சு, பணம் காணாமல் போச்சு, யார் எடுத்தாங்க, என்ன இது அது தெரியாமல் போச்சு, சொத்தை ஏமாற்றிட்டாங்க, இந்த மாதிரி அப அபலகை பெண்ணை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் நிச்ச நிச்சயமாக பண்ணலாம், தவறே கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே அது நடக்காமல் பார்த்துக்குங்க, அதுதான் அவசியம். அதுதான் நம்ம சொல்கிறது, சரிங்களா? அதனால் தொடர்ந்து நீங்கள் வாங்க. நல்வழி காட்டக்கூடிய தாய் மாசாணி உங்களுக்கு அற்புதமான வாழ்க்கையில் மேம்படுத்தக்கூடிய விஷயங்களை செய்து கொண்டே இருப்பாள். எந்த சந்தேகம் வேண்டாம், நேராக தெய்வத்திடம் வந்து முறையிடுங்க. அதே மாதிரி மீண்டும் நினைவுபடுத்துகிறேன், குழந்தைகள் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக நாம் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய இந்த வேண்டுதல் வழிமுறையில் மருத்துவ சித்த மருத்துவ வழிமுறையிலும் நாட்டு மருத்துவ மறு முறையிலையும் வந்து குழந்தைகள் பிறப்பதற்கான குழந்தை உருவாவதற்கான தாய்க்கு கொடுக்கக்கூடிய அந்த மருந்து முறையாக அதை வந்து ப பதப்படுத்தி நம்ம பண்ணக்கூடிய விஷயங்களில் நிறைய பலன் கிடைக்கிறது. அதை வேண்டுபவர்கள் இதில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அது என்ன ஏதுங்கிறது டீட்டெயில் நீங்கள் அதில் தொடர்பு கொண்டு நீங்கள் அதை பெற்று பயன்பெற்று கொள்ளலாம். தாய் மாசாணி என்றும் உங்களுக்கு துணை இருப்பார், நல்வழிப்படுத்துவார். நற்காரியங்களை ஜெயமாகக்கூடியவள் தான் தாய் மாசாணி. வெற்றிகளை கொடுக்கக்கூடியதான் மாசாணி. மனதில் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்து வாழ்க்கையில் அனைவரையும் முன்னேற்றக்கூடியவள் தான் தாய் மாசாணி. தாய் மாசாணி யாருக்கும் யாருக்கும் எந்த விஷயத்தையும் சிரமத்தை கொடுக்குறவளே கிடையாது. பயப்படவே தேவையில்லை நீங்கள். அவள் ஒரு தாய். தன்னுடைய குழந்தை எப்படி அவர் ஒரு தாய் வந்து பாதுகாக்கிறாளோ அதை விட ஆயிரம் மடங்கு நம்மளை காக்குவதுதான் தாய் மாசாணியுடைய அற்புத அருளும் ஆசியும். நினைத்தது நிறைவேறும். நிச்சயமாக வாங்க, அனைவருக்கும் அற்புதம் காத்திருக்கிறது. குருவே சரணம். தாய் மாசாணியை போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.